அவனால் அனுப்பப்பட்ட நம் உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சாலிஹீன்கள் மற்றும் நம் அவர்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் கருணையும் பரிபூர்ணமாக நிறைவாக உண்டாகட்டுமாக. பாக்கியமான கோட்டை ஷரீஅத்துல் இஸ்லாம் சாஃபியா சுன்னா ஜமாத் மற்றும் ஃபைலுல் உலூம் மதரசா சார்பாக நடத்தப்படுகின்ற முப்பெரும் விழா, பாக்கியமான இந்த விழா, இந்த விழா உணர்த்துகிற மிகப்பெரிய ஒரு விஷயம் நபியினுடைய நேசம். நம் உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாம் வைத்திருக்கின்ற நேசம் இந்த மாநாட்டிற்கு, இந்த விழாவிற்கு நாம் வந்ததற்குண்டான ஒரு காரணமாக அமைகிறது. நாம் கடந்து வருகின்ற இந்த கால சூழ்நிலைகள் சிறுவர்கள் முதல் வாலிபர்கள் வரை வழிதவரக்கூடிய ஒரு கால சூழ்நிலைகள். நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய மக்களுடைய வாழ்க்கை எங்கு வழிகேட்டிலே ஹராமிலே சென்று விடுமோ என்று பயப்படக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் இருக்கின்றோம். இந்த தருணத்திலே நம்முடைய மக்களை நேர்வழிப்படுத்துவதற்கு நம்முடைய பெண் மக்கள், நம்முடைய ஆண் மக்கள், நம்முடைய சிறுவர்களை, நம்முடைய சமூகத்தை நேரான பாதையில் அழைத்து செல்லுவதற்கு ஆக மிக அவசியமான ஒன்றுதான் ஹுப்புர் ரசூல் என்கிற நம் உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாம் வைக்கக்கூடிய நேசம். வேற பெருசா ஒன்னும் யோசிக்க வேணாம். நம்முடைய மக்கள் யாரை பின்பற்றுகிறார்கள், யாரின் மீது நேசம் வைக்கிறார்கள் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். முடிவெட்டிட்டு வரேன்னு போற நம்முடைய மக்கள் ஒரு மாதிரியா சைடெல்லாம் வலிச்சுட்டு வரான். கேட்டானா இல்ல அந்த நடிகர் இப்படி வெட்டி இருக்காரு, இல்ல அந்த விளையாட்டு வீரர் இப்படி வெட்டி இருக்கிறாரு என்பதை ஒரு நேசமாக எடுத்துக் கொள்ளுகிறான். நம்முடைய மக்களுடைய நேசம் இன்று வழிகேட்டிலே இருக்கக்கூடிய சில நடிகர்களை பின்பற்றுவதற்கு ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது. அப்பொழுது யாரின் மீது நேசம் வைக்கிறோமோ அவர்களை நம்முடைய மக்கள் பின்பற்றுகிறார்கள். பொதுவாக ஒருவரின் மீது நேசம் அதிகமாகிற பொழுது அவர்களை போல ஆடையை அணிய வேண்டும், அவர்களை போல நானும் இதிலே அதிகமாக பயன்பெற வேண்டும் என்கிற ஒரு உள்ளே ஒரு அன்பு என்பது நம்மிடத்திலே, நம்முடைய மக்களிடத்திலே வருகிறது. நம் உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிகமான நேசத்தை வைக்க வேண்டும், அவர்களின் மீது நேசம் வைத்து அவர்களை பின்பற்ற வேண்டும் என்கிற ஒரு ஆழ்ந்த சிந்தனையை, ஒரு தத்துவத்தை ஒரு ஈருலகத்தினுடைய வெற்றி பாதையை நம்முடைய மக்களுக்கு அமைத்து தருகிற ஒரு இடம்தான் நம்முடைய மதரசாக்கள். நம்முடைய மக்கள் படிக்கின்ற மதரசாக்கள், அந்த மதரசாக்களிலே குர்ஆன்கள் ஓதி கொடுக்கப்படுகிறது. அல்லாஹுடைய நேசத்தை நம்முடைய மக்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. நம் உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசத்தை அந்த இடத்திலே கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இதனால் தான் நம்முடைய மக்களை நாம் மதரசாவுக்கு அனுப்புகிறோம் என்பதையும் கடந்து சுவனத்திற்கு அனுப்புகிறோம் என்று சொல்லிவிடலாம். இதை நான் சொல்லவில்லை, நம் உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், மன் சலக தொரீகன் யப்தகி ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு லஹு தொரீகன் இலல் ஜன்னah. எந்த ஒரு மனிதன் அவன் மார்க்க கல்வியை கற்பதற்காக, குர்ஆனுடைய கல்வியை கற்பதற்காக, ஹதீஸை கற்பதற்காக, நபியினுடைய வாழ்வை கற்பதற்காக யார் கல்வி தேடி தன்னுடைய வீட்டிலிருந்து அவன் புறப்படுகின்றானோ அவன் செல்லக்கூடிய பாதையை அல்லாஹு தஆலா சுவனத்தின் பக்கம் லேசாக்கி தருகின்றான் என்று நம்முடைய மக்கள் மதரசாவிற்கு செல்லவில்லை, சுவனத்தை நோக்கி செல்லுகின்றார்கள் என்பதை நம் உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். குர்ஆனை மனனம் செய்வது அதைவிட ஆகச் சிறந்த ஒரு பாக்கியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய குடும்பத்தார்கள் என்று குர்ஆனை மனனம் செய்பவர்களை எடுத்து சொன்னார்கள். இன்ன லில்லாஹி அஹ்லீன மினன் நாஸ், அல்லாஹுவிடத்திலே குடும்பத்தார்கள் இருக்கின்றார்கள். ஆச்சரியப்பட்டு சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவுக்கு குடும்பத்தார்கள் இருக்கின்றார்களா? யா ரசூலல்லாஹ் மன்ஹும், அப்படிப்பட்டவர்கள் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹும் அஹ்லுல் குர்ஆன், யார் குர்ஆனை மனனம் செய்து அந்த குர்ஆனின் வழியில் தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்ளுகின்றார்களோ அவர்கள் தான் அல்லாஹுடைய குடும்பத்தார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் நமது புல்லுக்காடு மஹல்லாவிலே சிறப்பாக செயல்பட்டு வருகின்ற இர்ஷாதுல் முஸ்லிமீன் சாஃபியா சுன்னத் ஜமாஅத், அந்த ஜமாஅத்தினுடைய கீழ் தர்பியத்து லி தஹ்ஃபீலில் குர்ஆன் என்கிற அழகான ஒரு குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய ஹிஃப்து மதரசா செயல்பட்டு வருகிறது. வாய்ப்புள்ள தாய்மார்கள், பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை அந்த மதரசாவிலே குர்ஆனை ஓதத் தெரிந்தால் அனுப்பி வைத்து பயன்பெற்றுக் கொள்ளுமாறும் உங்களுடைய மக்களை அல்லாஹுடைய குடும்பத்தார்களில் இணைத்துக் கொள்ளுமாறும் நாம் இந்த நேரத்திலே நினைவுபடுத்துகின்றோம். நம்முடைய மக்களுக்கு நம் உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நேசத்தை அதிகமாக்க வேண்டும். அந்த நேசம்தான் அவர்களை இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் வெற்றி அடைவதற்கு ஒரு ஆகச் சிறந்த ஒரு காரணமாக அமையும். அல்லாஹ் குர்ஆனிலே எந்த அளவுக்கு நபியை நேசம் வைக்க வேண்டும் என்பதை தெளிவாக சொல்லிவிட்டான்.
அல்லாஹ் குர்ஆனிலே அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், நபியை நீங்கள் உங்களுடைய மனைவி, உங்களுடைய மக்கள், உங்கள் நீங்கள் பயப்படக்கூடிய வியாபாரங்கள் இவைகளின் மீது நீங்கள் வைக்கக்கூடிய நேசங்களை எல்லாம் கடந்து நபியின் மீது எந்த அளவுக்கு நீங்கள் நேசம் வைக்க வேண்டும் என்றால் அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், ஒவ்வொரு முஃமினான முஸ்லிமான ஆண் பெண்ணுக்கும் நபி எந்த அளவுக்கு என்றால் அவனுடைய உயிரை விட நேசம் வைத்திருக்க வேண்டும். ஒரு இஸ்லாமிய மனிதன் தன் உயிரை காட்டிலும் என்னுடைய நபி, என்னுடைய நபியின் மீது எனக்கு நேசம் இருக்கிறது என்பதை அவன் சொல்லுவது மட்டுமல்ல, தன்னுடைய வாழ்விலே அவன் பயன்படுத்த வேண்டும். அழகான ஒரு சம்பவம். ஜெயிது புனு துசானா என்கிற ஒரு சஹாபி காபிர்களினால், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளா ஏற்றுக்கொள்ளாத மக்களினால் கைது செய்யப்பட்டு அவரை தூக்கிலிடுவதற்காக, அவருக்கு தண்டனை கொடுப்பதற்காக அந்த சஹாபியை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. கொடுமை புரியப்பட்டு அவரை நிடித்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்திலே அந்த கூட்டத்திலே இருந்த ஒருவர் கேட்கின்றார், நீ ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிவிடு, நாங்கள் உங்களை உன்னை விட்டு விடுகின்றோம். என்ன வார்த்தை என்றால், இந்த இடத்திலே நீ தண்டனைக்காக கைதியாக தூக்கிலிடுவதற்காக நிறுத்தப்பட்டிருக்கின்றாய். இந்த இடத்திலே உன்னுடைய நபி இருப்பதையும் நான் என்னுடைய குடும்பத்திலே இருப்பதை போல நான் நினைக்கின்றேன், அதை நான் பிரியப்படுகின்றேன் என்ற இந்த ஒரே ஒரு வார்த்தையை நீ சொல்லிவிடு. அதாவது நீ தண்டனைக்காக இங்க நிக்கிற, இந்த இடத்துல நான் இல்லாம இந்த இடத்துல என்னுடைய நபி நிக்கட்டும், நான் என் வீட்டுல என்னுடைய மனைவியோடு என்னுடைய குடும்பத்தோடு சந்தோஷமா இருக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தைய நீ முழிஞ்சா போதும், நீ சொன்னா போதும், உன்னை விட்டுறோன்னு சொன்னதுக்கு அந்த சஹாபி ஆழமாக பலமாக சொன்னார்கள், என்னுடைய நபியினுடைய காலிலே முள் குத்துவதை கூட நான் ஒருபோதும் அங்கீகரிக்க மாட்டேன். என்னுடைய நபியினுடைய காலில் ஒரு சிறிய முள் குத்துவதை கூட நான் அங்கீகரிக்க மாட்டேன். இந்த வார்த்தையை சொல்லிய பொழுது அந்த கூட்டத்திலே இருந்த சுஃபியான் என்கிற ஒரு காஃபிர் பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். ஆனால் அந்த நபர் சொன்னார், இந்த அளவுக்கு முகம்மதை நேசம் கொள்ளுகின்ற எந்த ஒரு தோழர்களையும் நான் பார்த்ததில்லை, இப்படி ஒரு நேசமா நபியின் மீது. உஹது போர்க்களத்திலே ஒரு பெண்மணி வேகமாக ஓடி வருகின்றார். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொல்லப்பட்டு விட்டார் என்ற வதந்தி பரவி விட்டது. அதை கேட்டு வேக வேகமாக ஓடி வருகிறார் ஒரு அன்சாரி பெண்மணி. அந்த பெண்மணியை நிறுத்தி, உன்னுடைய கணவன் வஃபாத்தாகி விட்டார், பரவாயில்லை, என்னுடைய நபிக்கு என்ன ஆனது? பதில் கிடைக்கவில்லை. வேகமாக ஓடுகின்றார் அந்த போர்க்களத்தை நோக்கி ஒரு பெண்மணி.
அந்த பெண்மணியை நிறுத்தி, உன்னுடைய மகன் கொல்லப்பட்டு விட்டான், பரவாயில்லை, என்னுடைய நபி என்ன ஆனது, என்னுடைய நபியினுடைய வாழ்வு என்ன ஆனது? வேகமாக திரும்பவும் போர்க்களத்தை நோக்கி ஓடுகின்றாள். நிறுத்திவிட்டு, உன்னுடைய சகோதரன் போரிலே, உஹது போரிலே கொல்லப்பட்டு விட்டார், அதுவும் பரவாயில்லை, என்னுடைய நபிக்கு என்ன ஆனது என்று வேகமாக சென்று அந்த இடத்திலே நபியை கண்ட பிறகுதான், நபியினை கண்ட பிறகுதான் அந்த பெண்மணிக்கு நிம்மதி வந்தது என்றால், தன்னுடைய கணவன், தன்னுடைய மனைவி, தன்னுடைய சகோதரன் அந்த போர்க்களத்திலே கொல்லப்பட்டாலும் என்னுடைய நபி அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதை கண்டவுடன் எனக்கு நிம்மதியாக இருக்கிறது என்பதை நபியிடத்திலே சொன்னார்கள் என்றால், அந்த தாய்மாரி, அந்த அன்சாரி தாய்மார் எந்த அளவுக்கு நபியின் மீது கொண்ட நேசம். நம்முடைய நபி நேசம்தான் இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும் நாம் வெற்றி பெறுவதற்கு ஒரு காரணமாக அமையும். நபியினுடைய நேசத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆழமான ஒரு இடம்தான் நாம் நம்முடைய மக்களை அனுப்பக்கூடிய மதரசாக்கள் என்பதை உணர்ந்து, நம்முடைய பெற்றோர்கள் மதரசாவுக்கு எந்த ஒரு தாமதமும் இல்லாமல், இந்த காலத்துல ரொம்ப மாறிடுச்சு. காலையில யாருமே மக்களை பள்ளிக்கு மதரசாக்கு அனுப்புறது இல்லை. கேட்டானா இல்ல காலையில ஸ்கூலுக்கு நேரமா போகணும், அதனால மதரசாக்கு அனுப்ப முடியாது. சரி அப்ப சாயங்காலமாவது குர்ஆன் ஓதுறதுக்கு அனுப்பிச்சு வைங்களேன். இல்ல இல்ல அப்ப டியூஷன் போகணும். அதாவது மார்க்க கல்வியை ஒதுக்கிவிட்டு உலக கல்வியின் மீது அதிகமான மோகம். உலக கல்வி இந்த உலகத்திற்கு தேவை அவசியம்தான். ஆனால் மார்க்க கல்வி இல்லாத உலக கல்வி ஒருபோதும் வெற்றியை இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் தராது. அதை பெற்றோர்கள் ஆழமாக உணர்ந்து உலக கல்வியிலும் நம்முடைய மக்கள் மேலோங்கி உயர்ந்த லட்சியத்தில் இருக்க வேண்டும். அதை விட மார்க்க கல்வியில் மார்க்கப்பட்டுள்ளவர்களாக, நபியின் மீது ஆக நேசம் உள்ளவர்களாக நம்முடைய மக்களை ஆக்குவோம். அல்லாஹு தஆலா இம்மை மறுமையினுடைய வெற்றியை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. நபியின் மீது உயிரை விட நேசம் வைக்கக்கூடிய நேசர்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.